Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட ரிசல்ட்ஸ் வந்தது நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அதில் வந்து செலெக்ஷன் ஆனவங்களுக்கு வந்து ஆல் டிக்கெட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஆல் டிக்கெட் வந்து எப்படி இருக்கும், அதில் என்னென்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க, நம்மளும் முன்கூட்டியே எதெல்லாம் வந்து எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட results examiner, junior bailiff, senior bailiff, server, process server, process writer and xerox operator, இது எல்லாத்துக்குமே ரீசெண்டாக வந்து ரிசல்ட்ஸ் வந்தது நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். ஓகேவா? அந்த லிஸ்ட்டு நிறைய பேர் செக் பண்ணியிருப்பீங்க. இன்னும் செக் பண்ணாதவங்க நான் செப்பரேட்டாக வீடியோ போட்டிருக்கேன், எப்படி செக் பண்ணுறது, ரிஜெக்ஷன் லிஸ்ட்டில் நேம் இருக்கா, செலெக்ஷன் லிஸ்ட்டில் நேம் இருக்கா, கட் ஆஃப் எவ்வளோ, அதில் இருக்கிறவங்களோட டவுட்ஸு அப்படின்ட்டு நிறைய வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் கோர்ட் ஜாப்ஸ் அப்படின்ற ப்ளேலிஸ்ட்லேயும் வந்து டீட்டெயில்டாக வந்து இருக்கும். வேணும்னா நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? அதை வந்து செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து செலெக்ஷன் ஆகிறவங்களுக்கு வந்து ஆல் டிக்கெட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. செலெக்ஷன் ஆகாதவங்களும் பாருங்கள் என்னென்னலாம் கேட்குறாங்க, நம்ம முன்கூட்டியே என்னென்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஓகேவா? இதுதான் வந்து ஆல் டிக்கெட்டு. நம்மளோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் செலக்ட் ஆகியிருந்தார், அவர் தான் வந்து சென்ட் பண்ணியிருக்காரு. ஓகேவா? இதுதான் வந்து கால் லெட்ரு வைவா வாய்ஸ்க்கு. அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இதில் வந்து உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களோட நேமு, டேட் ஆஃப் பர்த்து, அதுக்கப்புறம் நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் அப்ளை பண்ணீங்களோ அதனோட டிஸ்ட்ரிக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணீங்களோ அதனோட டீட்டெயில்ஸ் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் ரைட் சைடில் உங்களோட ஃபோட்டோ வந்து இருக்கும். அது கிளியராக இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து கீழே உங்களுக்கான டேட்டு அண்ட் டைமு, அதுக்கப்புறம் உங்களோட location, exam viva voice location, இது வந்து பார்த்திங்கன்னா மாறுபடும். ஓகேவா? ஒருத்தர் ஒருத்தருக்குமே வந்து டேட்டு டைம் எல்லாமே வந்து மாறுபடும். அதனால் வந்து உங்களுக்கு என்னவோ நீங்கள் டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? அதே மாதிரி கிளியர் அட்ரஸ் வந்து நல்லாவே தெளிவாக வந்து கொடுத்துருக்குறாங்க. அது சென்னையில் இருக்கிறவங்களுக்கு மேபி பக்கத்தில் வந்து இருக்கலாம். இந்த அட்ரஸ் சொல்கிறேன், எல்லாருக்குமே சென்னையில் தான் வந்து இருக்கும். மற்றபடி அதர் டிஸ்ட்ரிக்டில் விழுப்புரம், காஞ்சிபுரம், வேலூர், திருச்சி அந்த மாதிரி எந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்தாலும் முன்கூட்டியே வந்து நீங்கள் போகிற மாதிரி பாருங்கள். ஒரு அரை மணி நேரம் வந்து முன்கூட்டியே போகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? சப்போஸ் உங்களுக்கு வந்து date time mention பண்ணல அப்படின்னா இதுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷனில் எல்லாம் கூட மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஒரு 8:30க்கே வந்து நீங்கள் வந்து வர மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி. அதனால் வந்து முன்கூட்டியே வந்து போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் சொல்லியிருக்கிற முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன் பற்றி வந்து பார்க்க போகிறோம். அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீட்டாக வந்து ட்ரெஸ் பண்ணிட்டு போகணும் ஃபஸ்ட்டு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட் இன்ஸ்ட்ரக்ஷனை வந்து அதுதான், கரெக்ட் டைமுக்குள்ளே வந்து போயிடணும், எக்ஸ்ட்ரா உங்களுக்கு கிரேஸ் டைமெல்லாம் எதுவும் கொடுக்கப்படாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து முக்கியமாக ஆல் டிக்கெட் எடுத்துகிட்டு போகணும். அது கூட வேலிடான ஒரு ID proof, government ID proof வந்து எடுத்துகிட்டு போகணும், ஒரிஜினல். ஓகேவா? அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து எல்லா டாக்குமெண்ட்ஸுமே ஒரிஜினல் எடுத்துகிட்டு போகணும். அதாவது ஒரு ஐடென்டி கார்டு சொல்லிட்டேன்னா, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் டைப் ரைட்டிங்கோ இல்லை வந்து கம்ப்யூட்டர் கோர்ஸு அதெல்லாம் முடிச்சிருப்பீங்கள, அதனோட டீட்டெயில்ஸு இருந்தால் எடுத்துகிட்டு போங்க. அதே மாதிரி உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் நான் நிறைய வீடியோஸில் வந்து சொல்லிட்டு இருக்கேன், உங்களோட ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp நம்பர் இருக்குது, எனக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். அதுக்கடுத்து டிசி, அதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட நேம் ஏதாச்சும் சேஞ்ச் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதனோட கெசட் காப்பி, அப்புறம் மாற்றுத்திறனாளிகள் PSTM certificate இருந்தால் அதனோட டீட்டெயில்ஸு, இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா சர்டிஃபிகேட் எதுனாலும் நீங்கள் வந்து இருந்தால் எடுத்துகிட்டு போகலாம். சரிங்களா? முக்கியமானது எஜுகேஷன் சர்டிஃபிகேட் ஒரிஜினலு, அதுக்கப்புறம் கம்யூனிட்டி, அதுக்கப்புறம் ஒன் வேலிடான ஒரு ப்ரூஃப். ஓகேவா? இதுதான் ரொம்பவே ஹால் டிக்கெட், இது நாலும் தான் வந்து ரொம்பவே முக்கியமானது. இதுக்கப்புறம் நீங்கள் மற்றதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறது தாராளமாக உங்களோட விருப்பம் தான், அதை வந்து பார்த்துக்கோங்க. இதுக்கு அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா 3 அனெக்சர் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது அனெக்சர் ஏல வந்து கேரக்டர் அண்ட் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வந்து எடுத்துகிட்டு போனோம் 2 பர்சன் கிட்ட அப்படின்னு மாதிரி சொல்லி, நம்ம அப்ளை பண்ணுறப்பவே வந்து 2 பர்சன் நேம் போட்டிருப்போம் இல்லையா, அவங்கக்கிட்ட கூட நீங்கள் வந்து வாங்கின்னு போகலாம். இல்லை வேறு எதனா 2 பர்சன்ஸ் கூட கிட்ட கூட வாங்கின்னு போங்க. உங்களுக்கு வந்து ஒரு டவுட் வந்து இருக்கும், இந்த character and conduct certificate format வந்து எது எடுக்கிறது அப்படின்ட்டு. அவங்களே வந்து அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அப்போ வந்து இந்த மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இங்கிலீஷ்லேயும் இருக்குது, தமிழ்லேயும் இருக்குது. உங்களுக்கு எது தேவையோ அதை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து தாராளமாக வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ஓகேவா? 2 பர்சன்ஸ் கிட்ட தான் வந்து சொல்லியிருக்காங்க, கவர்மெண்ட் சர்வெண்ட் கிட்ட தான் வாங்கணும் அப்படின்றது எதுவும் வந்து மென்ஷன் பண்ணலை. ஓகேவா? அதுக்கப்புறம் உங்களுக்கு யார் சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்களோ அவங்களோட டீட்டெயில்ஸும் வந்து கேட்டிருக்காங்க. அதே மாதிரி அனெக்சர் பி, அனெக்சர் பின்றது வந்து கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு வந்து தேவைப்படும் தடையின்மை சான்றிதழ் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஓகேவா? அது அப்ஜெக்ஷன் சான்றிதழ். இதில் வந்து அவங்கக்கிட்ட நீங்கள் ஆல்ரெடி ஒர்க் பண்ணுறீங்கள அவங்கக்கிட்ட வாங்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முன் அனுபவ சான்றிதழ், எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு முக்கியமாக வந்து அந்த ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர் இருக்கும்ல, அவங்களுக்கு வந்து முக்கியமாக வந்து தேவைப்படும். ஓகேவா? இந்த ஃபார்மேட்டில் வந்து வாங்கின்னு போங்க. சரிங்களா? மற்றபடி வேறு யாராச்சும் உங்ககிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருந்தால் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஃபார்மேட்டில் எடுத்துகிட்டு போகலாம். அப்படி இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃப்ரீயாக விட்டுருங்க. ஓகேவா? இதுதான் வந்து மெயினாக வந்து ஆல் டிக்கெட்டில் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க, நீங்கள் கரெக்டான டேட்டில் கரெக்டான டைமில் அந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் எல்லாமே வந்து பண்ணி ஆகணும். சப்போஸ் நீங்கள் வந்து ஃபெயில் ஆகிட்டீங்க, கரெக்டான டைமுக்கு போகல, கரெக்டான டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு போகலன்னா அதுக்கு இன்னொரு நாள்லாம் நாங்கள் வந்து கொடுக்க மாட்டோம் அப்படின்றத வந்து தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. உங்களோட சொந்த செலவில் தான் வந்து வந்து போகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. உங்கள் கூட யாராச்சும் வந்தால் அவங்க வந்து உள்ளே அலோவ் பண்ண முடியாது, நீங்கள் வந்து வெளியே தான் இருக்கணும். யார் கேண்டிடேட்டோ யாருக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் நடக்க போதோ அவங்கள மட்டும் தான் உள்ளே அலோவ் பண்ணுவோம் அப்படின்றதையும் வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே வந்து காமனாக ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் தான். சரிங்களா? பாருங்கள், இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp group, Telegram group link இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் இந்த பிடிஎஃப்புமே அப்டேட் பண்ணுறேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நான் ஆனால் குரூப்லேயும் நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா? அந்த அனெக்சர் ஏ, பிசி மூணுமே வந்து அப்டேட் பண்ணுறேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், செகண்ட் லிஸ்ட் வந்து வருமா, நான் வந்து செலக்ட் ஆகலை, கட் ஆஃப் கரெக்டாக இருக்குது, அது எல்லாத்துக்குமே பதில் அளிக்கிற விதமாக செப்பரேட் வீடியோ வந்து போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். நேற்று தான் வந்து அப்டேட் பண்ணேன், அதை வந்து செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த ஆல் டிக்கெட் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றதையும் வந்து நான் செப்பரேட்டாக வீடியோ போட்டிருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்டர்வியூவில் எந்த மாதிரியெல்லாம் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க இந்த இன்டர்வியூவில் அப்படின்றத வந்து நான் அதுவுமே இன்னொரு வீடியோ அப்டேட் பண்ணுறேன். ஏன்னா இது லென்த்தாக வந்து போயிடும். அதனால தான் கண்டிப்பாக நான் அது செப்பரேட்டாக வீடியோ போட்டுறேன். கண்டிப்பாக வந்து மஸ்ட்டாக வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.